சூரத்துல் ஹஜ்ஜிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஐந்து மதத்தினர்களை பற்றி அல்லாஹ் சொல்லியிருக்கின்றார். உலகத்தில் முதல் முதல் வந்தது எந்த மதம், எந்த மார்க்கம்? முஸ்லீம்களாகிய எங்களுக்கு கூட இதில் சந்தேகம் இருக்கிறது. நாம் குர்ஆனையும் ஹதீஸையும் அதிகமாக கேட்காததால், அதிகமாக படிக்காததால், வேறு வேறு மனிதர்களுடைய பேச்சுகளை அதிகமாக கேட்பதால் எங்களுக்குள் ஒரு சந்தேகம், அல்லது யூத மார்க்கம் முதலா அல்லது கிறிஸ்தவ மார்க்கம் முதலா, எந்த மதத்தினரிடம் பணம் அதிகமாக இருக்கிறதோ அந்த மதம் முதலா? சகோதரர்களே, முதல் உலகத்துடைய மார்க்கம் இஸ்லாம் தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் அனுப்பியது இஸ்லாத்தை கொண்டுதான். தொடங்கக்கூடிய வார்த்தை என்ன? இன்னல்லதீன ஆமனூ, நிச்சயமாக மூமின்கள். இரண்டாவது அல்லாஹ் சொல்கிறான், வல்லதீன ஹாது, யஹூதிகள். இஸ்ராயில் இருக்குது என்று யஹூதிகளை பற்றி உலகத்துக்கே தெரியும் என்று இரண்டாவது ஒரு கூட்டம். மூன்றாவது கூட்டம் அல்லாஹ் சொல்கிறான், வஸ்ஸாபிஈன், மதம் மாறியவர்கள். இன்னும் உலமாக்களுடைய கருத்து தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஜபூரை பின்பற்றக்கூடியவர்கள் இன்னும் இருக்கிறார்கள். நான்காவது வன்னசாரா, கிறிஸ்தவர்கள். எல்லோருக்கும் தெரியும் கிறிஸ்தவர்களுடைய உலமாக்கல், சேஜிகள். ஐந்தாவது யார்? வல் மஜூஸ், வல்லதீன அஷ்ரகூ, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவர்கள். இதுல தான் தமிழர்கள், பௌத்தர்கள் எல்லாரும் சேருவார்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மதத்தினர்களையும் அல்லாஹ் ஒரு ஆயத்தில் சுருக்கிவிட்டார். இதில் முதலாம் அல்லாஹ் தொடங்கியது யாரை? முஸ்லிம். உலகத்துடைய முதல் மார்க்கம் இஸ்லாம். இஸ்லாத்தை வெறுத்துதான் ஷைத்தான் இந்த ஐந்து கூட்டத்தை உருவாக்கினான். எங்களுக்கு வரலாறு தெரிய வேண்டும். முஸ்லிம்கள் என்பவர்கள் வரலாற்றில் மிக நிதானமானவர்கள், வரலாற்றில் மிக நிதானமானவர்கள் முஸ்லிம்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஆயிரம் வருடம் இந்த உலகத்தில் இஸ்லாம் மட்டும்தான் பூமியில் இருந்தது. ஸ்ரீலங்காவில் இருந்தது இஸ்லாம், இந்தியாவில் இருந்தது இஸ்லாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஸ்ரீலங்காவில் இறக்கப்பட்டார்கள், இந்தியாவினூடாக ஹஜ்ஜிக்கு சென்றார்கள். ஆயிரம் ஆண்டுகள் இஸ்லாம் இருந்தது.
எப்படி சிலை வணக்கம் ஆரம்பித்தது? ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய வஃபாத்துக்கு பிறகு, மௌத்துக்கு பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மாணவர்கள், பிள்ளைகள், இதில் யகூஸ், யஊக், நஸ்ர் என்ற பிள்ளைகள் இருந்தார்கள். இந்த பிள்ளைகள் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய இந்த இஸ்லாத்தை சமூகத்துக்கு எத்தி வைத்தவர்கள். மிக விசுவாசமாக இருந்தார்கள். எந்த நபியும் வரவில்லை. இவர்கள் மரணிக்கும் வரை இப்லீஸ் பொறுமையாக இருந்தார், ஷைத்தான். இவர்கள் மரணித்த பொழுது ஷைத்தான் அந்த மக்களிடம் வந்து கேட்டான், உங்களுக்கு உங்களுடைய பெரியோர்களை பார்க்கிற ஆசை இல்லையா? யகூஸ், யஊஸ், நஸ்ர் இவங்களை பார்க்கிற ஆசை இல்லையா? சுவா ஏன் ஆசை இல்லை கேட்டாங்க. கட்டாயம் பா எப்படி பார்க்கிறது, மையத்தை அடக்கிட்டோமே. அவன் சொன்னா, இல்ல பார்க்கலாம். எப்படி? அவங்களோட உருவத்தை வரைஞ்சி தாரேன், அந்த உருவத்தை உங்களோட பள்ளியில வச்சுக்கொள்ளும், உங்களோட பள்ளிகள்ல உருவத்தை வச்சுக்கொள்ளும். இப்ப இவங்களுக்கு சந்தோஷம், அவங்கள பார்த்தா அச்சம் கூறுறது, பயம் கூறுறது, உருவம் இருந்துச்சு பெரியோர்களுடைய, அப்படியே உருவத்தை பார்ப்பாங்க, தொழுவாங்க. ஆனா காலம் கடக்குது, உருவம் எழுதப்பட்டதை என்ன செய்தான் ஷைத்தான்? பலகையால செய்து கொடுத்தான். அடுத்த காலத்துல வந்த பிள்ளைகள் பார்த்தாங்க, எங்கட வாப்பா மார் இவங்களை தானே கண்ணியப்படுத்தினது, அப்படியே அவங்களே தலையை பணிக்க தொடங்கிட்டார். இப்ப ஷைத்தான் என்ன செஞ்சான்? பலகையால் செய்து கொடுத்த இந்த உருவங்களை அடுத்த ஒரு கட்டம் வருகிறது. ஷைத்தான் மிக பொறுமை உள்ளவர், ஒன்றை உருவாக்குறதுக்கு மிக திட்டமிடுவார். மூன்றாவது கட்டமாக என்ன செய்தான்? அவைகளை சிலையாக செய்து கொடுத்தான். அடுத்த ஜெனரேஷன் வந்தது, பள்ளியில இதுதான் இருக்குது. அந்த பிள்ளைகள் என்ன செஞ்சாங்க? சிலைகளை வணங்க தொடங்கிட்டாங்க, அல்லாஹ்வை மறந்துட்டாங்க. இப்படித்தான் சிலை வணக்கம் ஆரம்பித்தது. இதிலிருந்துதான் இந்து மதம், பௌத்த மதம் எல்லாம் தொடங்கியது. அப்பொழுது வந்தவர்கள் யோசித்தார்கள், அல்லாஹ்வை மறந்துட்டாங்க, இந்த சிலை தானே எங்கட கடவுள் அப்படின்னு சிலை வணக்கம் ஆரம்பித்தது. அந்த நேரம்தான் அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்புகிறார். அப்ப எங்கு வருகிறது சிலை வணக்கம்? ஈராக்கிலே தான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்தது எங்கு? ஈராக்கிலே. இந்து மதமோ பௌத்த மதமோ ஸ்ரீலங்காவிலோ இந்தியாவிலோ தொடங்கவில்லை. அது ஆரம்பமாக சிலை வணக்கம் தொடங்கியது ஈராக்கில் இருந்துதான். இப்பொழுது அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்புகிறான் சிலையை விட்டும் மக்களை பாதுகாப்பதற்காக. இது சிலை வணக்கம் ஆரம்பித்தது. இதே நேரம்தான் நெருப்பு வணங்கிகள் எங்கு தொடங்கினார்கள்? ஈரானிலே. ஈரானுடைய பழைய பெயர் என்ன? ஃபாரிஸ். ரோம் ஃபாரிஸ் என்று முஸ்லிம்கள் சொல்லுவார்களே, ரோம் என்றால் இத்தாலி அல்ல. ரோம், பழைய ரோம் என்பது பலஸ்தீன், லெபனான், திமிஷ்க், ஜோர்தான், இந்த நாலு நாட்டுக்கும் தான் ரோம் என்பது. ஃபாரிஸ் என்பது ஈரான், ஈராக், குவைத், இவைகள்லாம் ஃபாரிஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே ஃபாரிஸ் நெருப்பு வணங்கிகள்.
சரி, இப்ப முஷ்ரிக்குகள் சரி, நெருப்பு வணங்கிகள் சரி, யகூதிகள் எப்ப வந்தது? யகூதிகள் வந்தது மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பின்னாலதான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளைகளில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம், புன்யாமீன் ஒரு தாயுடைய பிள்ளைகள். மற்ற பதினோரு பேரில் ஒருவர் தான் யஹூதா, இன்னொரு பிள்ளை தான் இஸ்ராயில். இந்த யஹூதா இஸ்ராயில் இருந்துதான் யகூதிகள் வந்தது. அவர்கள் வந்து இப்பொழுதுதான் மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் தான் யகூதிகள் வந்தது. நசாராக்கள் எப்படி வந்தார்கள்? கிறிஸ்தவர்கள். இவர்கள் வந்தது ஈசா அலைஹிஸ்ஸலாமிடம் இருந்துதான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யகூதிகள் கொலை செய்வதற்கு சென்ற சமயம் யகூதிகள் கிறிஸ்தவர்கள் இஞ்சியிலே ஏற்றுக்கொள்ளாமல் அதிலிருந்து வழிகட்டவர்கள் தான் நசாராக்கள். இதுதான் உலகத்துடைய மதத்தினர்களுடைய வரலாற்றின் சுருக்கம். இப்ப முதல் மார்க்கம் எது? இஸ்லாம். அதற்கு பிறகு உருவாக்கப்பட்டது சிலை வணக்கம். அதற்கு பிறகு உருவாக்கப்பட்டது நெருப்பு வணங்குதல். அதற்கு பிறகு உருவாக்கப்பட்டது யஹூத். அதற்கு பிறகு உருவாக்கப்பட்டது நசாரா. இந்த ஆறு வகையான மதங்களில் ஐந்து ஷைத்தானுக்குரியது, ஒன்றே ஒன்று ரஹ்மானுக்குரியது இஸ்லாம். அதனாலதான் கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இஸ்லாத்திலே தாவத் இல்லை என்றால் ஜும்மாக்கள் நடக்க இல்லைன்னு வைங்க, ஹுதுபாக்கள் நடக்க இல்லை, மதரசாக்கள் பள்ளிவாசல்கள் இஸ்லாமிய அழைப்புகள் நடக்க இல்லைண்டா இஸ்லாத்துக்கும் ரெண்டு வாசல் வந்துவிடும். எப்படி இஸ்லாத்துக்குள்ள நுழைந்தோமோ இஸ்லாத்தை விட்டு வெளியிறங்க தொடங்குவாங்க முஸ்லீம்கள். இஸ்லாத்தை விட்டு வெளியிறங்க தொடங்குவாங்க முஸ்லீம்கள். அதனாலதான் தாவத் இலா கலிமத்தில்லா, அல்லாஹ்வுடைய கலிமாவை உயர்த்துறதுக்கு தான் தாவத், வேறொன்றுக்கும் இல்ல தாவத். ஜும்மா ஓதுறது என்னத்துக்கு? பெருமைக்கா, புகழுக்கா? பயான் பண்ற எதற்கு சகோதரர்களே? இலா கலிமத்தில்லா, வேறொன்றும் அல்ல. அல்லாஹ் சொல்றான், இந்த ஆறு கூட்டத்தையும் உலகத்துல சேர்ந்து வாழ்றாங்க. இன்னைக்கு நாங்க தமிழர்களோட சேர்ந்து வாழ்றோம், பௌத்தர்களோட சேர்ந்து வாழ்றோம், கிறிஸ்தவர்களோட சேர்ந்து வாழ்றோம். கூட்டாளித்தனம், மனித நேயம் அல்லாஹ் சொல்லி தந்தது. மிருக நேயத்தை விட பெருசுதானே மனித நேயம். பூனை எவ்வளவு கண்ணியப்படுத்தேலும் என்றா, நாய் எவ்வளவு கண்ணியப்படுத்தேலும் என்றா, மனிதனை கண்ணியப்படுத்தேலுமா இல்லாதா? மனித நேயம். ஆனால் லக்கும் தீனுக்கும் வலியதி, உங்களோட மதம் உங்களோடு, எங்கட மார்க்கம் எங்களோடு. நாங்க வேற மதத்தினர்களை பின்பற்ற முடியாது சகோதரர்களே, உலகத்தில் பின்பற்றிடக்கூடாது. மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் யாரை பின்பற்றினார்களோ அவர்களோடு எழுப்பாட்டப்படுவார்கள். இஸ்லாம் தனியானது.
எப்படி துப்பனும் இஸ்லாம் சொல்லி தந்திருக்கு. எப்படி திருமணம் முடிக்கணும் இஸ்லாம் சொல்லி தந்திருக்கு. எப்படி சாப்பிடணும் இஸ்லாம் சொல்லி தந்து. அடிக்கடி பயான்ல நான் சொல்றதுதான், மயிறு முடி மயிர கூட இஸ்லாம் சொல்லி தந்து. இஸ்லாம் தான் எங்களுக்கு நுணுக்கமாக இஸ்லாத்தை பின்பற்றணும் உலகத்தில்.